பலர் இரவு உணவை தவிர்த்து பழங்களை மட்டும் சாப்பிடுகிறார்கள். ஆனால் இரவில் சில பழங்களை சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். செரிமான அமைப்பு. இரவு செரிமான அமைப்பு மெதுவாக இயங்குகிறது. எனவே பழங்கள் ஜீரணமாக அதிக நேரம் எடுக்கும் மற்றும் வயிற்று பிரச்சனைகள் ஏற்படும். வாழைப்பழம். இரவில் நார்ச்சத்து கொண்ட வாழைப்பழங்களை சாப்பிடுவது இரத்த சர்க்கரையை அதிகரிக்கும் மற்றும் தூக்கமின்மை பிரச்சனையை ஏற்படுத்தும். புளிப்பு பழங்கள். மாம்பழம், ஆரஞ்சு மற்றும் திராட்சை போன்ற சிட்ரஸ் பழங்களை இரவில் சாப்பிடுவது அமிலத்தன்மை மற்றும் நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும். ஆப்பிள். அதிலுள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மெதுவாக்குகிறது. இதன் காரணமாக இரவில் வாயு மற்றும் வயிற்று வீக்கம் ஏற்படலாம். இரவில் தர்பூசணி சாப்பிடுவதால் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும். இது உங்கள் ஆழ்ந்த தூக்கத்தை சீர்குலைக்கும். சப்போட்டா பழத்தில் இயற்கையான சர்க்கரை மற்றும் கலோரிகள் அதிகம் உள்ளன. இது இரவில் இரத்த சர்க்கரை அளவை விரைவாக அதிகரிக்கக்கூடும். இரவில் இந்த பழங்களை சாப்பிடுவதால் வயிற்றில் வலி, வாயு மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிடுங்க.